அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆம் மக்களை, ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி மன அமைதி தான் நமக்கு நிறைவாக இருக்க வேண்டும். சரியா? அந்த நிறைவு தான் நம்மளை வாழ வைக்கிறது. அந்த வாழ்வு தான் பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையுது. அப்போ நம்ம எப்படி இருப்போம்? பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்வோமா? அந்த வாழ்க்கை தான் நிறைவு. இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 2 இறை வார்த்தை 1-5 முடிய. சகோதர சகோதரிகளே, கடவுளை பற்றிய மறைபொருளை அறிவிக்க நான் உங்களிடம் வந்தபோது மிகுந்த சொல்வன்மையுடனோ ஞானத்துடனோ வரவில்லை. நான் உங்களிடையே இருந்தபோது மெஸ்ஸியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. ஆனால் அது தூய ஆவியின் வல்லமை எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. யார் சொல்றா? பவுல் சொல்றாப்புல, அப்படித்தானே? அதுபோல்தான் இறை வார்த்தையை அறிவிக்கின்ற ஒவ்வொருவரும் நான் ஒன்றுமில்லை, நான் வெறுமை, ஆண்டவரே நீர்தான் பேசும் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போதுதான் அவருடைய ஞானம் நமக்கு கிடைக்கும். தூய ஆவி அவருடைய வல்லமையால் நம்மளை நிரப்பி நிறைவாக வழி நடத்துவார். அப்போ இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன், என்னுடைய வார்த்தையா? இல்லை. என்னுடைய சொல்லா? இல்லை. எல்லாமே இறை வார்த்தையின்படியும் இயேசுவை பற்றிய செய்தியும் தான் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? இயேசு நமக்காகத்தானே செஞ்சார். இப்போ நம்ம கூட நம்ம பெற்றோர் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், உற்றார் இருக்கலாம், உறவினர் இருக்கலாம், எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்காக ஏதாவது செய்வாங்களா? ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இறை இயேசு நமக்காக என்ன செஞ்சாரு? மரித்தார் இல்லையா? மரித்தும் நம்ம வெறுமையாக கூடாதுங்கிறதுக்காக உயிர்த்தார். உயிர்த்தும் நம்ம அவரை விட்டுட்டு விலகிற மாட்டோங்கிறதுக்காக தூய ஆவியை நமக்கு தந்தார். அந்த தூய ஆவி தான் இயேசுடைய வல்லமையை, இறைவனுடைய வல்லமையை எடுத்து சொல்லும்படி நமக்கு ஞானத்தால் நிரப்பி நுண்ணறிவை தந்து நம்மளை நிறைவுபடுத்துகிறது. அப்போ இந்த ஞானம் எல்லாருக்குமே ஒரு நிறைவுள்ள ஞானமாக அமைகிறது இல்லையா? நம்ம சொல்லோ செயலோ இல்லை, இறை ஞானத்தால் நம்மளை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். அந்த இறைஞானம் தான் நாம் கேட்க வேண்டும். அப்போ அந்த இறைஞானத்தை நாம் எப்படி கேட்க வேண்டும்? வலுவற்றவர்களாய் உங்கள் நடுவில் நான் செய்து கொடுக்கும் போது இறைவன் வலுவுள்ள மக்களாக மாற்றுகிறார். அப்படிதான் அவர் சொல்றார். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இறை வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் அறிவிக்கும் போதும் ஆண்டவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார், நிறைவாக நம்மளை ஆசீர்வதிப்பார், எல்லா நாட்களும் நம்மளை நிறைவாக அரவணைத்துக் கொள்வார். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, எங்கள் சொல்லோ எங்கள் செயலோ எங்களை ஞானியாக்கவில்லை ஆண்டவரே. நீர் எங்களோடு இணைந்திருந்ததால் நாங்கள் நிறைவு பெற்றோம். அந்த நிறைவு தான் ஆண்டவரே எங்களுக்குள்ள ஒரு நிறைவான வாழ்க்கையும் வழியையும் அமைத்து கொடுத்தது. நாங்கள் இருக்கின்ற அந்த இடத்தில் நீர் எங்களோடு இருக்கிறீர், உறவாடுகிறீர் என்பதை பிறருக்கு எடுத்துக்காட்டியதே அதுதான் ஆண்டவரே. அதனால் எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு இணைந்து பயணிக்கும்படி அந்த வரப்பிரசாதத்தை தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.